விவசாயியான சந்திரையா கையில ரெண்டு பேக புடிச்சுக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா தன்னோட வீட்டுக்கு போயிட்டு இருந்தாரு. காய்கறிங்க, பழங்க அப்படின்னு வீட்டுக்கு தேவையான பொருட்களும் மட்டும் இல்லாம தன்னோட பொண்டாட்டி பசங்களுக்கு தேவையான துணிகளும் வாங்கிட்டு போனாரு. சந்திரையாவை பார்த்து எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. என்ன சந்திரையா, ரொம்ப சந்தோஷமா போயின்னு இருக்க? ஆமாங்க, உங்களுக்கு தெரியும்ல, இந்த தடவை என்னோட வயல்ல விளைச்சலு நல்லபடியா வந்துச்சு, லாபம் கூட நிறைய வந்துச்சு. தெரியும்பா, இந்த தடவை மட்டும் இல்ல, இதுக்கப்புறம் எல்லா வருஷமும் இதே மாதிரி இருக்கட்டும். அதுக்கு சந்திரையா சிரிச்சுக்கிட்டே முன்னாடி போனா. அந்த நேரத்துல சந்திரையாவை பார்த்த ஊரு ஜனங்க எல்லாமே சந்திரையா எப்பவுமே இதே மாதிரி சந்தோஷமா இருக்கட்டும்னு நினைச்சாங்க. சந்திரையா வீட்டுக்கு போய் தன்னோட பொண்டாட்டியான லக்ஷ்மிய கூப்பிட்டான். லக்ஷ்மி, லக்ஷ்மி, வந்துட்டீங்களாங்க? வாங்க வாங்க, கை கால் மூஞ்ச கழுவிக்கிட்டு வாங்க, சாப்பாடு எடுத்து வைக்கிறேன். இல்ல இல்ல, முதல்ல தேவராஜ் அவர்கிட்ட போயிட்டு வரேன், அதுக்கப்புறம் வந்து வயிறு நிறைய சாப்பிடுறேன். சாப்பிட்டதுக்கு அப்புறம் போங்க, இப்பவே ரொம்ப நேரம் ஆயிடுச்சுல. இல்ல லக்ஷ்மி, முதல்ல அந்த வேலைதான். அப்படி சொல்லி கையில இருந்த பேக லக்ஷ்மி கிட்ட கொடுத்து உடனே வீட்ல இருந்து கிளம்பி தேவராஜ் அவரை பார்க்க அவரோட வீட்டுக்கு வந்தான். வாப்பா சந்திரா, என்னடா இவ்வளோ நேரம் ஆனாலும் சந்திரா வரலன்னு பார்த்தேன். ஐயா, நீங்க எனக்கு கொடுத்த வட்டி பணம் அதுக்கு அசலை சேர்த்து கையோடையே கொண்டு வந்திருக்கேங்க ஐயா. இந்த தடவை ரொம்ப தானியத்தை போட்டு நல்ல லாபத்தை சம்பாதிச்சிருக்க. இந்த ஊர்ல இருக்கிற ஜனங்க எல்லாருமே உன்னை பத்தி தான் பேசுறாங்க. எப்படி செஞ்ச இத? இந்த தடவை விவசாயி ஆபீசருங்க என்னோட நிலத்தை வந்து செக் பண்ணி பார்த்து இந்த இடத்துல நல்லபடியா விளைச்சலாகும் அப்படின்னு நிறைய விதைங்களை கொடுத்தாங்க. அவங்க சொன்னபடிதான் நானும் செஞ்சேன். எனக்கு கூட நல்ல லாபம்தான் வந்துச்சுங்க ஐயா. ஆ, ரொம்ப நல்லது. சரி போயிட்டு வாப்பா, உன் வீட்ல உன்னோட பொண்டாட்டி பசங்க உனக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க. சந்திரையா தேவராஜுக்கு கையெடுத்து கும்பிட்டு அங்கிருந்து கிளம்புனா. தேவையா வீட்ல பாலு கறக்கிற சுப்பையா தேவராஜு கிட்ட பேசினாங்க. சந்திரையா, உனக்கு இந்த தடவை நிறைய லாபம் வந்துச்சா? இந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் உன்னை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. உன்ன மாதிரி ஜனங்க இருக்கிறதுனாலதான் இந்த பூமியில மழை பெய்யுது. நீ எப்பவுமே இதே மாதிரி நல்ல லாபத்தை தான் பார்க்கணும். ரொம்ப சந்தோஷம் சுப்பையா, நேரம் இருக்கும்போது வீட்டுக்கு வா, நான் இப்போ கிளம்புறேன். சுப்பையா சந்திரையாவை ரொம்ப மரியாதையா பேச வச்சது தேவையாவுக்கு பிடிக்கல. என்னன்னே தெரியல. அந்த ஒரு நிமிஷம் தேவையாவுக்கு சந்திரையா மேல வயித்தெரிச்சல் வந்துச்சு. சுப்பையாவை உடனே பக்கத்துக்கு கூப்பிட்டாரு. ஏண்டா சுப்பையா, இங்க வா. சொல்லுங்க ஐயா.
தானியம் பெருசா தனம் பெருசா? அது என்னங்க ஐயா அப்படி கேட்டுட்டீங்க? சரியா சொல்லுடா. தானியம்தான் ஐயா பெருசு. அப்ப நான் உனக்கு சம்பளம் கொடுக்கறது வேண்டாம் தானே? இதுக்கப்புறம் நான் உனக்கு கூலியா தானியத்தையே கொடுக்கறேன், நீ அதையே எடுத்துட்டு போ. ஐயா, நீங்க தானியத்தையே கொடுத்தா என்ன பண்றது ஐயா? மத்த பொருள் வாங்க காசு வேணும்ல. அப்புறம் இப்பதானடா தானியம்தான் பெருசு அப்படின்னு நீ தானே சொன்ன? ஆமாங்க ஐயா, பணம் தான் ஐயா பெருசு. சரி, ராஜா பெருசா விவசாயி பெருசா? விவசாயி தான் ஐயா பெருசு. அப்போ எதுக்காகடா என்கிட்ட வேலை செய்யற? அப்போ ஏதாவது விவசாயிய பார்த்து அவங்ககிட்டயே வேலை செய். ஐயா, எதுக்காக ஐயா என்ன வேலையில இருந்து எடுத்துடலான்னு பாக்குறீங்களா? எதனால ஐயா என்னை பார்த்து இந்த மாதிரி கேள்விக்கு மேல கேள்வி கேக்குறீங்க? சந்திரையாவை எனக்கு சமானமா ஐயா அப்படின்னு நீனு கூப்பிட்டியேடா. ஐயா அதுவா, அவரு என்னோட வயசுல பெரியவர் ஐயா. அது இல்லாம. தேவராஜோட மூஞ்ச பார்த்த சுப்பையா தேவராஜ் தனக்கு சாதகமாவே இருக்கணும் அப்படின்னு தேவராஜ பார்த்து ரொம்ப பெருமையா சொன்னான். ஐயா, அந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்காதீங்க ஐயா. இந்த ஊர்ல யார் இருந்தாலும் உங்களுக்கு அடுத்துதான். விவசாயியோட பெரியவங்க யாரும் இல்ல ஐயா. ஆனா எல்லாரோட பெரியவரு நீங்க தான் ஐயா. என்னடா மாத்தி மாத்தி பேசுற? ஆமா ஐயா. சச்ச இல்ல ஐயா, உண்மையதான் சொல்றேன் ஐயா. எனக்கு வேலை இருக்கு ஐயா, நான் போயிட்டு வரேன், நாளைக்கு வரேன் ஐயா. அப்படி சொல்லி சுப்பையா மெதுவா நவந்துட்டான். தேவராஜ் ஏதோ வாங்குறதுக்காக டவுனுக்கு வந்தான். ஊர்ல இருக்கிற எல்லா ஜனங்களும் சந்திரையாவோட அதிர்ஷ்ட பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அத கேட்டு தேவையா முன்னாடி போனாரு. சந்திரையா பெரிய லாபத்தை தான் சம்பாதிச்சிருக்கான். இதுக்கப்புறம் இந்த ஊர்ல இருக்கிற எல்லா விவசாயிங்களும் சந்திரையா மாதிரியே விவசாயம் செஞ்சா ஜனங்களோட கஷ்டம் சீக்கிரமாவே தீந்துடும். அப்போ இந்த தடவை நம்ம ஊர்ல அரிசியோட விலை குறைய போகுதா? எல்லாருமே இதே மாதிரி விவசாயம் செஞ்சா விலை குறைஞ்சிரும். எல்லாரும் இப்படியே செஞ்சா விவசாயிங்களோட கஷ்டம் கண்ணுக்கே தெரியாத மாதிரி போயிடும். உண்மைதான் ஐயா, விவசாய மீறின கடவுள் யார் இருக்கா? தேவராஜுக்கு இவங்க வார்த்தை காதுல கேட்டு அவங்க கிட்ட வந்தாரு. என்னையா எல்லாரும் தேவராஜ புகழ்ந்து தள்ளுறீங்க? நம்மள ஒருத்தன் இந்த மாதிரி அதிகமா லாபத்தை சம்பாதிச்சதுனாலதான் அவனை எல்லாரும் இப்படி புகழ்றோம். அது சரி, இப்போ தானியம் பெருசா பணம் பெருசா? ராஜா பெருசா விவசாயி பெருசா?
இதுல சொல்றதுக்கு என்ன இருக்கையா? தானியம் பெருசா, பணம் பெருசா, ராஜா பெருசா, விவசாயி பெருசா? அப்பவே கோவமா இருந்த தேவராஜ் இவங்க பேசின பேச்ச கேட்டு அவனால ஜீர்ணிக்க முடியல. எது என்னவா ஆனாலும் எல்லாரோட வாயில அவன்தான் பெரியவன்னு சொல்ல வைக்கணும்னு யோசிச்சான். நான் பெருசா, சந்திரையா பெருசா? ஊரோட பெரியவங்க எல்லாருமே ஒருத்தர மூஞ்ச ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. தேவராஜோட வார்த்தையை கேட்டு ஜனங்க என்ன சொல்லணும்னு தெரியாம தவிச்சாங்க. சொல்லுங்க, இந்த ஊர்ல நாட்டாமையா இருக்கிறது நானு, உங்களுக்கு நல்லது செய்யறது நானு, உங்களுக்கு ரோடு போட்டு கொடுக்கறது நானு. இந்த ஒரு தடவை நல்லபடியா விவசாயம் செஞ்சு பணம் சம்பாதிச்சதுனால அந்த சந்திரையா உங்களுக்கு கடவுளுக்கு சமமா ஆயிட்டானா அப்படின்னு தேவராஜ் கோவமா கேட்டாரு. தேவையா, கோவப்படாதீங்க. நீங்க கூட ரொம்ப பெரியவர்தான். நீங்க கூடன்னு சொன்னா என் கூட அந்த சந்திரையாவையும் சேர்த்து சொல்றீங்களா? சந்திரையா விவசாயம் செய்யறதுக்கு அவனுக்கு பணம் உதவி பண்ணது நான் தான் தெரியுமா? காசு இருந்ததுனால கொடுத்தீங்க, என்கிட்ட இருந்திருந்தா நானும் கொடுத்திருப்பேன். இங்க பிரச்சனை காசு இல்ல, நீங்க பணக்காரா இருக்கிறதுனால காசை கொடுத்தீங்க. சந்திரையா மட்டும் அவங்க கூட சேர்ந்து இந்த ஊரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவரு. அப்போ என்னை விட சந்திரையா தான் பெருசுன்னு சொல்றீங்களா? இல்ல தேவையா, விவசாயி தான் பெருசுன்னு சொல்றேன். என்ன ஆனாலும் எதுவா இருந்தாலும் விவசாயி தான் எல்லா இடத்துலயும் பெருசு. இந்த உலகத்துல என்ன வேலை செஞ்சாலும் அது நமக்கு மட்டும்தான் உபயோகமாகும். ஆனா விவசாயி செய்யற இந்த வேலை இடி லோகத்துக்கே சாப்பாடு போடுது. இத்தனை வருஷம் எந்த விவசாயியோட உதவி இல்லாம நான் இருந்தேன், நீங்களும் இருக்கணும். விவசாயியோட உதவி இல்லாம எப்படிங்க ஐயா நீங்க இருப்பீங்க? அப்போ இதுக்கப்புறம் உங்க வீட்டுல நீங்க சமையலே செய்யக்கூடாது. சமையலுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? நீங்க சாப்பாட சாப்பிடுறீங்க, அதை விளைவிக்கிறது கூட ஒரு விவசாயி தானே. குழம்பு செய்யறதுக்கு தேவையான காய்கறியை கொடுக்கறது கூட விவசாயி தானே. காசு கொடுக்காம எல்லாமே வந்துருச்சா? உங்களுக்கு காசோட தேவை இல்லையா? காசை வாங்க முடியாது, அத வளர்க்க முடியாது. நீங்க எதுவுமே விளைவிக்கலன்னு தான் வாங்குறீங்க, அது உங்களாலையும் முடியாது. தேவராஜுக்கு அந்த வார்த்தையை கேட்டு கோவம் வந்துச்சு. என்னால எல்லாமே செய்ய முடியும்னு திமிரா வீட்டுக்கு வந்தான். சுப்பையா, சொல்லுங்க ஐயா. நம்ம வாசல்ல நம்ம விவசாயம் செய்யறதுக்கான ஏற்பாடு பண்ணு. நம்ம வாசல்லையே நம்ம விவசாயம் செய்யலாம். ஆ சரிங்க ஐயா, நீங்க என்ன சொல்றீங்களோ அப்படியே.
சுப்பையா தேவராஜ் சொன்ன மாதிரியே வெளியே இருக்கிற வாசல சுத்தம் செஞ்சான். தேவராஜ் வந்து தானியத்தை போட்டான். சுப்பையா தேவராஜ் என்ன பண்றாருன்னு தெரியாம பாத்துக்கிட்டு இருந்தான். இப்படி கொஞ்ச நேரத்திலேயே அந்த வாசல் முழுக்க தானியத்தால நிறைஞ்சு போச்சு. நாளையில இருந்து காலையில சாயந்தரம் இங்க தண்ணி ஊத்தணும். இந்த விதைங்கிலிருந்து முளைக்க வரும், பக்கத்துல இருந்து பத்திரமா பாத்துக்கோ அப்படி சொல்லி அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். மறுநாள் ஆச்சு. மறுநாள் சுப்பையா அதுக்கப்புறம் தேவராஜ் வந்து பாக்கும்போது வாசல்ல ஒரு பருக்க தானியம் கூட இல்ல. ஐயா பாருங்க, ஒரு நெல்லு கூட இல்ல. எல்லா குருவி கோழிங்க வந்து தின்னுருக்கு. மிச்சம் இருக்கிறத வேற ஏதோ வந்து தின்னுருக்கு. சுப்பையா, நீதான் ஏதானா செஞ்சிருப்ப. எல்லா அரிசி விதைங்க என்ன ஆயிருச்சு? ஐயா, நீங்க சொல்றது நல்லா இல்ல ஐயா. ஐயா, நான் ராத்திரி முழுக்க இங்கே உக்காந்து காவலா இருந்தேன். நீங்க கோழிக்கு சாப்பாடு போடுற மாதிரி போட்டா அது இருக்குமா? சரி, இன்னைக்கு மறுபடியும் போடு, நிறைய தண்ணி ஊத்து. இப்படி சுப்பையாவுக்கு கொஞ்சம் விவசாயத்தை பத்தி தெரிஞ்சிருந்ததுனால பூமிய விவசாயத்துக்கு தேவையான மாதிரி செஞ்சு தானியத்தை போட்டான். கொஞ்ச நாள்லயே தானியம் முளைக்க வந்துச்சு. தேவராஜ் அதை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டான். பாத்திய சுப்பையா, எவ்வளவு நல்லா விளைஞ்சிருக்குன்னு. ஆமாங்க ஐயா, நல்லபடியா விளைஞ்சிருக்கு. என்னால முடியாதது எதுவுமே இல்லைன்னு இப்பவாவது உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சா? என்னது இதுக்கேவா? தானியம் கைக்கு வந்ததுக்கு அப்புறம் பாத்துக்கலாம் ஐயா. ஊர்ல இருக்கிற ஜனங்க இல்லடா, நீதான் முதல்ல என் தலைமையில வந்து உக்காந்துருக்க. இப்படி சுப்பையா தேவராஜ் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படியே கொஞ்ச நாள்ல விளைச்சல் எல்லாம் கை சேர்ற நேரம் வந்துச்சு. சுப்பையா தேவராஜ் ரெண்டு பேருமே சேர்ந்து தானியத்தை எல்லாம் எடுத்து பார்த்தப்போ வெறும் அரை கேஜி போல நெல்லு மட்டும்தான் கடிச்சிச்சு. இதென்ன சுப்பையா, 2 கிலோ தானியம் போட்டா வெறும் அரை கிலோ தானியம் வந்திருக்கு. ஐயா, இது அரை கிலோ கூட இல்லைங்க ஐயா. நெல்ல அரிசியா பிரிச்சு எடுத்தா இது கூட இருக்காது. இது ரொம்ப நல்லா இருக்கு. இது என்னடா, நம்மளுக்கு தேவையான அளவுக்கு தானியம் வேணும்னா நம்ம சொத்தைய விக்கணுமா? என்னவோ ஐயா, விக்கணும்னு தான் நினைக்கிறேன். என்னடா திமிரா, என்ன பார்த்தா உனக்கு எப்படி தோணுது? ஐயா, இப்பவாவது ஒத்துக்கிறீங்களா தனத்தோட தானியம்தான் பெருசு அப்படின்னு? உங்களை விட அந்த சந்திரையா தான் பெருசுன்னு. உண்மைதான்டா, 1க்கு 2 தானியத்தை விளைவிக்கணும்னா அது சாதாரணமான விஷயம் இல்ல. அதுக்குதான் எல்லாருமே அவ்வளோ பெருமையா பேசுறாங்க. ஐயா, நீங்க விவசாயி இல்ல, இருந்தாலும் உங்களை பார்த்தா எனக்கு சந்தோஷமா இருக்கு. இந்த ஜனங்க உங்களையே நம்பியிருந்தா எல்லாருமே பசியோட தான் இருக்கணும். சுப்பையா, உன்னோட பேச்சு அதிகமாச்சு. என்ன மன்னிச்சிருங்க ஐயா. ஆனா ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லிக்கிறேங்க. ராஜா பெருசா விவசாயி பெருசா? ராஜா விட விவசாயி தான் பெருசு.
தனத்தோட தானியம்தான் பெருசு. இப்ப போ. சுப்பையா சிரிச்சுக்கிட்டே அங்கிருந்து போனான். தேவையா எதுவுமே பேச முடியாம தலகுனிஞ்சு நின்னான். அவன் செஞ்ச இந்த வேலையால விவசாயிங்க எவ்வளவு பத்திரமா வேலை செய்யறாங்கன்னு அவன் புரிஞ்சுக்கிட்டான். விவசாயிக்கு கடன் கொடுக்கும்போது விவசாயியோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு குறைவான வட்டியில காசை கடனா கொடுத்தான். சாப்பாட சாப்பிடும்போது கூட அன்னதாத்தா சுக்கி பவா அப்படின்னு நினைச்சுக்கிட்டே சாப்பாட்டுல கைய வச்சுக்கிட்டு இருந்தான். இதுதான் இன்னைக்கியோட கதை. மறுபடியும் இன்னொரு கதையோட அப்புறமா சந்திக்கலாம்.
அழகான ஒரு ஊர். அந்த ஊர் பேரு நரசிம்மபுரம். அந்த ஊர்ல விவசாயம்தான் முக்கியமான தொழிலா இருந்தது. ஆனா ஒரு சில மாதங்களா மழையே இல்லாததால ஏழ்மை தலைவிரிச்சு ஆடுச்சு. இதனாலேயே மக்கள் அந்த ஊர்லேருந்து கொஞ்சம் பக்கத்துல இருந்த பட்டணத்துக்கு போறது ரொம்ப சாதாரணமான விஷயமா இருந்தது. அந்த ஊர்லயே வாழ்ந்து வந்தான் சுந்தர், அவன் மனைவி கமலா, அப்புறம் அவனுடைய பொண்ணு லக்ஷ்மி. சுந்தர் கூட மத்தவங்க மாதிரியே அந்த ஊர்லேருந்து பக்கத்துல இருந்த ஒரு சின்ன சேரியில போய் வாழ ஆரம்பிச்சான். கிராமத்துல பசுமையான இடத்துல சுத்தமான காத்து வாங்கிட்டு இருந்த சுந்தருக்கு சேரியில சுத்தம் சுகாதாரம் இல்லாம மக்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறத பார்த்து பயம் கலந்த அதிர்ச்சியும் இருந்தது. ஆனா வேற வழி இல்லாம அவனுக்கு முன்னாடி அந்த சேரிக்கு வந்த அவனுடைய தம்பி சுப்பையாவை பார்க்க போனான். அண்ணா வாங்க வாங்க. எப்படி பார்க்க தம்பி? நான் நல்லா இருக்கண்ணா, நீங்க எப்படி இருக்கீங்க? அண்ணன் கையில இருக்கிற மூட்டைய வாங்கிக்கிட்டு அண்ணி கமலாவையும் லக்ஷ்மியையும் பார்த்து, நல்லா இருக்கீங்களா அண்ணி? லக்ஷ்மி முன்னைய விட வளர்ந்துட்ட மாதிரி இருக்கா?
என்ன சொல்றது தம்பி, மழை இல்லாம ஒரு வருஷமா விவசாயமே பார்க்க முடியல. சாப்பிடுறதுக்கு கஞ்சி கூட இல்ல. அதனால தான் நாங்க எல்லாரும் கிளம்பி இங்க வந்துட்டோம்பா.
நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க அண்ணி, நான் அண்ணனுக்காக ஏதாவது ஒரு நல்ல வேலையை தேடி தரேன். சரி வீட்டுக்கு போவோம் இப்படி சொல்லி அங்கேருந்து கிளம்பினாங்க. வீட்டுக்கு போற வழியில சேரியில அங்க அங்க அழுக்கு தண்ணி சேரும் செகதியுமா கடந்தது. இதையெல்லாம் பார்த்து லக்ஷ்மிக்கு வாந்தியே வர மாதிரி இருந்தது. லக்ஷ்மி சின்ன வயசுல இருந்தே வீட்டை விட்டு வெளியில வந்ததே கம்மி. அப்படியே வெளியில வந்திருந்தாலும் அப்பா அம்மாவோட சேர்ந்து வயல்வெளிக்கு தான் வந்திருப்பா. அப்படி வளர்ந்த லக்ஷ்மி சேரியில வர துர்நாற்றத்தை தாங்க முடியாம,
அம்மா, இனிமே இங்கதான் இருக்க போறோமா? ஆமாம்மா. ஏமா லக்ஷ்மி அப்படி கேக்குற?
ஏன்னா இங்க நல்லாவே இல்லம்மா, ஒரே நாத்தமா அடிக்குது. அதே நம்ம ஊர்லனா எவ்வளவு சுத்தமான காத்து வரும்.
கமலாக்கும் லக்ஷ்மி சொல்றது உண்மைன்னு தெரியும். அதனால எந்த பதிலும் சொல்ல முடியாம நின்னான். லக்ஷ்மி அம்மா அமைதியா இருக்கிறத புரிஞ்சிக்காம,
அம்மா, நீ ஏம்மா பேசவே மாட்டேங்கிற? எனக்கு இங்க இருக்கவே பிடிக்கலம்மா. இந்த நாத்தத்துல இருக்க சுத்தமா பிடிக்கல.
லக்ஷ்மி சொன்னதுக்கு கமலா இப்படி சொன்னா.
லக்ஷ்மி, போதும், நீ பேசுறத கொஞ்சம் நிறுத்துறியா? எதுக்குமா நிறுத்தணும்? எதுக்குன்னா, முதல்ல நான் கேக்குற கேள்விக்கு நீ பதில் சொல்லு. அப்புறம் நீ கேக்குற கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்றேன். என்னம்மா? மனுஷன் வாழறதுக்கு எது ரொம்ப முக்கியம்?
லக்ஷ்மி புத்திசாலி பொண்ணு. அவ பள்ளிக்கூடத்துல ஆசிரியர்கள் சொல்லிக் கொடுத்த சில விஷயங்களை நினைவுபடுத்திக்கிட்டு,
தண்ணி, காத்து, உணவு, இருக்கறதுக்கு நல்ல வீடு வேணுமா? ரொம்ப சரியா சொன்னம்மா. காத்தும் தண்ணியும் நமக்கு இலவசமா கிடைக்கும். ஆனா சாப்பாடு நமக்கு இலவசமா கிடைக்காதுல்ல. அதுக்காக நாம நிறைய பணம் சம்பாதிக்கணும். இத்தனை நாளா நானும் உங்க அப்பாவும் விவசாயத்தை மட்டுமே நம்பி வாழ்ந்து வந்தோம். ஆனா கடவுளோட கருணை இல்லாம கொஞ்ச நாட்களா நம்ம ஊர்ல மழையே இல்லம்மா. அதுக்குதான் நாம இங்க வந்து இருக்கோம்.
இப்படி பேசிட்டு இருக்கிறப்போ முன்னாடி நடந்து போயிட்டு இருந்த சுப்பையா அவனுடைய அண்ணன் சுந்தருக்கு அழுக்கு படைஞ்சு கிடந்த ஒரு வீடை காட்டி, இதுதான்னா, இனிமே நீங்க இந்த வீட்ல தான் இருக்க போறீங்க. சுந்தரம் அந்த வீட்டை விருப்பமே இல்லாம பார்த்து வேற வழி இல்லாம, சரி தம்பி, நீ செஞ்ச இந்த உதவிய நான் ஜென்மத்துக்கும் மறக்க மாட்டேன். ஐயோ, எதுக்குண்ணா இந்த மாதிரி பெரிய பெரிய வார்த்தைகள்லாம் சொல்றீங்க? டேய், நான் கிராமத்துல இருக்கிறப்போ எனக்கு ஒரு ஒரு விஷயத்துலயும் எவ்வளவோ உதவி பண்ணியிருக்க. அதுக்கப்புறமா தன்னோட மனைவி கிட்ட சொல்லி அன்னிக்கு தேவையான சமையல் பொருட்கள் எல்லாம் அனுப்புறேன்னு சொல்லிட்டு சுப்பையா அங்கேருந்து கிளம்பி போயிட்டான். கமலாவும் லக்ஷ்மியும் அந்த அறைய சுத்தம் பண்ற வேலைய ஆரம்பிச்சாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் சுந்தர் உதவியா இருந்தான். அப்போ ஒரு மூலையிலேருந்து ஒரு எலி ஓடி வர்றத பார்த்து
ஐயையோ,
இப்படி அலறுனா லக்ஷ்மி. இன்னொரு பக்கமா நின்னுட்டு இருந்த சுந்தர் என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு பதட்டத்தோட லக்ஷ்மிய திரும்பி பார்த்தான். லக்ஷ்மி, என்னம்மா ஆச்சு? இப்படி கேட்டதும் லக்ஷ்மி எலி ஓடின பாதைய காட்டி,
எலி!
சேரி பகுதியில எலி பாம்பெல்லாம் சர்வ சாதாரணம்மா, நாம தான் அதெல்லாம் கொஞ்சம் பொறுத்துக்கணும். இப்படி சுப்பையா சொன்ன இந்த விஷயத்த மனைவி கமலாக்கும் லக்ஷ்மிக்கும் எடுத்து சொன்னான் சுந்தர். இப்படியே அன்னைக்கு நாள் போய் ராத்திரி ஆயிடுச்சு.
வேலை தேடி வெளியில போன சுந்தர் இன்னும் வீட்டுக்கு வராததால பதட்டப்பட்டா கமலம்மா. கொஞ்ச தூரத்துல ஒரு சில குடிகாரர்கள் சண்டை போட்டுட்டு கத்திட்டு இருக்கிறத கேட்டு கமலாம்மாவோட பதட்டம் இன்னும் அதிகமாயிடுச்சு. அந்த நேரம் தூக்கத்திலிருந்து எழுந்த லக்ஷ்மி இப்படி சொன்னா.
அம்மா, எதுக்கு நீ இப்படி பதட்டப்படுற? வேலைக்கு போன உங்க அப்பா இன்னும் திரும்பி வரலம்மா. சரிம்மா, அப்பா வர வரைக்கும் நான் முழிச்சுக்கிட்டே இருக்கேன். எனக்கு ஒரு நல்ல கதை சொல்லுமா.
இப்படி லக்ஷ்மி அம்மா மடியில படுத்துக்கிட்டா. லக்ஷ்மி சின்ன பொண்ணா இருந்தாலும் நிலைமைய நல்லா புரிஞ்சுக்கிட்டதுக்கு கமலாம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டா. லக்ஷ்மி கேட்ட மாதிரியே அவளுக்கு கதை சொல்லிட்டு இருந்தா. இப்படியே சில நேரம் போயிட்டே இருந்தது. கொஞ்ச நேரத்துல யாரோ கதவு தட்டுற சத்தம் கேட்டுது. வெளியில இருந்து,
கமலாக்கா, கமலாக்கா, கதவை திறங்க, நான் ராதா வந்திருக்கேன்.
இந்த சத்தத்தை கேட்ட கமலா ராதா தான் வந்திருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு கதவை திறந்தா. அந்த அறைக்குள்ள வந்த ராதா
காலையில வந்தீங்க, என்ன சாப்பிட்டீங்களோ என்னமோ. நான் இப்பதான் வேலையில இருந்து வந்தேன். அவரு நீங்க வந்திருக்கிறதா சொன்னாரு. அதனாலதான் உங்களுக்கு சாப்பாடு கொண்டு வந்தேன்.
இப்படி சொல்லி ராதா சாப்பாட்டை கமலா கையில கொடுத்தா.
நீங்க சாப்பிடுங்க, பாத்திரத்தை நான் நாளைக்கு வந்து வாங்கிக்கிறேன்.
இப்படி சொல்லிட்டு கிளம்புறப்போ
நில்லுமா ராதா, நான் உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்.
இத கேட்டு அங்கேயே நின்ன ராதா,
என்னக்கா, ஏதாவது வேணுமா? மத்தியானம் என் வீட்டுக்காரரு சுப்பையாவோட வேலை தேடி போனாரு, இன்னும் திரும்ப வரலமா.
அதுக்கு ராதா லேசா சிரிச்சிட்டு
அத பத்தி நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்கக்கா, இன்னும் ஒரு மணி நேரத்துல வந்துருவாங்க. சீக்கிரம் கரண்ட் இருக்கும்போதே சாப்பிடுங்க, இங்க எப்ப கரண்ட் போகும்னு சொல்லவே முடியாது.
இப்படி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிட்டா. ராதா கொடுத்த சாப்பாடு கொஞ்சம் வித்தியாசமா இருந்தாலும் அத குழந்தைக்கு ஊட்டிட்டு அவளும் சாப்பிட்டா. கொஞ்ச நேரத்துல சுந்தர் வீட்டுக்கு வந்தான். அப்பாடா, இப்பதான் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு கமலா. எதுக்கா கமலா, எனக்கு வேலை கிடைச்சிருச்சு. இனி நம்ம பட்னியா கிடக்க வேண்டிய அவசியமே இல்ல. நம்ம பொண்ணு லக்ஷ்மிய நல்லா படிக்க வைப்போம். இப்படி சொல்லி சந்தோஷப்பட்டான் சுந்தர். இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா பேசிட்டு இருக்கிறப்போ லக்ஷ்மி நல்ல தூக்கத்துல இருந்தா.
சரிங்க, போய் கை கால் கழுவிட்டு வாங்க, நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
ஆ சரிம்மா. இப்படி சொல்லி சுந்தர் சாப்பாடை சாப்பிட்டு ராத்திரி நிம்மதியா தூங்கினான். ஒரு சில நாட்களுக்கு அப்புறமா ஏதோ ஒரு கொடிய நோய் அங்க சேரியில இருந்த பிள்ளைகளெல்லாம் பாதிக்க ஆரம்பிச்சுது. சுத்தம் சுகாதாரம் இல்லாததால நிறைய பேர் இதனால அவஸ்தைப்பட்டாங்க. ரொம்ப நாளா வேலைக்கு வெளியில போக முடியாம வருத்தத்துல இருந்த சுந்தர், ஒரு மாசம் ஆயிடுச்சு கமலா வேலைக்கு போய். இந்த வைரஸ் இன்னும் எத்தனை நாள் இப்படியே இருக்குமோ, ஒண்ணுமே புரியல.
ஆமாங்க, அக்கம் பக்கத்து பசங்கெல்லாம் ஹாஸ்பிடல்ல போய் சேர்ந்திருக்காங்க.
இதனால யோசிக்க ஆரம்பிச்ச சுந்தர் லக்ஷ்மிய பார்த்து, இங்க பார் கமலா, நாம சாப்பாடு எதுவும் கிடைக்கலனாலும் கிடைச்சத வச்சு எப்படியோ வாழ்க்கைய நடத்திட்டோம். ஆனா இப்போ இந்த நோயால நம்ம லக்ஷ்மிக்கு ஏதாவது ஆயிட்டா பயமா இருக்குமா. அதனாலதான் நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன் கமலா.
என்னங்க அந்த முடிவு?
நாம திரும்ப நம்ம ஊருக்கே போயிடுவோமா கமலா. நமக்கு நம்ம லக்ஷ்மியை விட வேற எதுவுமே முக்கியம் இல்ல. இதுக்கு கமலாவும் ஒத்துக்கிட்டதால காலையிலேயே எழுந்து அந்த சேரியை விட்டு கிளம்பி திரும்ப தங்களோட ஊருக்கு போய் சேர்ந்தாங்க. அதுக்கேத்த மாதிரி சுந்தர் தன்னோட ஊருக்கு திரும்பி வந்ததும் சில நாட்கள்லயே மழை பெஞ்சுது. இதனால சுந்தர் மறுபடியும் விவசாயம் செய்ய ஆரம்பிச்சு சந்தோஷமா வாழ்க்கைய நடத்தினான். இது இவங்க கதை. இன்னொரு அற்புதமான கதையோட உங்களை சந்திக்கிறேன்.